இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம், உன் கரம் தவழும் திருயாழிசை, அதில் என் மனம் ஈட்டிடும் தமிழ் ஏழிசை. இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம்.
சிறுவர்களுக்கு அதிகமாக தேவைப்படுவது நல்ல முன்மாதிரிகள் தவிர திருத்தங்கள் அல்ல. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தாகூர் ஒருமுறை ஜப்பான் சென்றிருந்தார். அப்போது ஒரு ஜப்பானிய நண்பரது வீட்டிலே கவிதை வாசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தனக்கே உரிய பாணியில் கவிதை வாசிக்க ஆரம்பித்தார் தாகூர். கவிதையின் சுவையிலும் நடையிலும் அங்கிருந்தோர் அனைவரும் மூழ்கி கிடந்தனர். அப்போது அங்கிருந்த ஒரு குழந்தை அங்குமிங்கும் ஓட ஆரம்பித்தது. கவிதையை வாசித்து கொண்டிருந்த தாகூர் அதை நிறுத்திவிட்டு குழந்தையை கவனிக்க ஆரம்பித்து விட்டார். தாகூரின் கவிதை வாசிப்புக்கு குழந்தை இடையூறாக இருந்ததாக எண்ணிய மக்கள் குழந்தையை அறையில் இருந்து வெளியே கொண்டு செல்ல முயற்சித்தனர். ஆனால் தாகூரோ, தயவு செய்து அந்த குழந்தையை வெளியே துரத்தாதீர்கள். ஓ, அந்த குழந்தையை போன்ற அழகான இயற்கையான ஒரு கவிதையை என்னால் எழுத முயன்றால் என்று சொல்லி பெருமூச்சு விட்டாராம். அன்பானவர்களே, இன்றைய சமூகம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதிலேயே குறியாயிருக்கிறது. ஆனால் அதைவிட முக்கியமானது குழந்தைகளிடமிருந்து கற்றுக்கொள்வது. காரணம், ஒவ்வொரு குழந்தையுமே இறைவனிடமிருந்து வருகின்ற உயிருள்ள அன்பு கடிதங்கள். ஆனால் மனிதர்களாகிய நாம் தான் நம் சிந்தனைகளை அவற்றின் மீது புகுத்துவதன் மூலம் அந்த அன்பு கடிதத்தை சிதைத்து விடுகிறோம். இதற்கு மாறாக நமக்குள் இருக்கின்ற குழந்தைத்தனத்தை மீட்டெடுப்பதே விண்ணரசை, அதாவது முழு மனித வாழ்வை பெறுவதற்கான வழி என்பதை இயேசு சுட்டிக்காட்டியிருக்கிறார். குழந்தைகளுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை அவர்கள் சமுதாயத்திற்கு செய்வார்கள். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
புல்லாங்குழலென தனித்திருந்தேன், அதில் இசையாய் என் மனம் புகுந்திடுவாய். புல்லாங்குழலென தனித்திருந்தேன், அதில் இசையாய் என் மனம் புகுந்திடுவாய். பாவிய நெஞ்சமும் துயில் கலையும் புது பாடலால் உன்னகம் இணைந்திடுமே.
தத்தகிட்ட தத்தகிம் தத்தஜம் தக தகிட்ட தத்ததிம் தத்தகிட்ட தக தகிட்ட கிட்ட தகதும் தத்தகிட்ட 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 கிட்ட தக தரகிடதும் தத்தரகிடதும் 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 தத்த.
எரிகின்ற சுடராக விண்மீன்கள் உன்வானில் என அங்கு திரியாக ஏற்றாயோ இறைவா. காற்றாகி ஊற்றாகி கார்மேக மழையாகி வாழ்வாகி வழியாகி வாராயோ இறைவா.